ஹாய் மக்களே, நான் உங்களுக்கு இங்கே சூப்பராக ஒரு hot and sour chicken soup எப்படி ரெடி பண்ணுறா வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க நம்ம கூட வீடியோ பார்க்கலாம். டாப்பு சிட்டாக்கி மஷ்ரூம் சொல்லுவோம். இதை கேரட், தக்காளி, கொத்தமல்லி, கேபேஜ் இதை எல்லாமே நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடியாக இருக்குது, கட் பண்ணியிருக்கு. கொஞ்சமாக ஆயிலில் போடணும். ஆயிலை கொஞ்சம் போட்டு கொஞ்சம் கார்லிக்கு நல்லா சொட்டு பண்ணணும். ஏன்னா கார்லிக்கு செம்மையாக டேஸ்டிஸ் நல்லா ஃப்ளேவர் வரும் கார்லிக்கு. ஸோ கார்லிக் கொஞ்சம் ப்ரௌன் பண்ணி தான் போடணும், இல்லைன்னா பச்சை ஃப்ளேவர் வரும். கொஞ்சமாக நம்ம எவ்வளோ தேவைப்படும் அவ்வளோ சூப்பு தண்ணி ஊற்றும். நான் நான் ஒரு பர்சன் ரெடி பண்ணுறேன். ஸோ ஒரு பர்சன் தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ ஒன் பர்சனுக்கு தான் இதெல்லாமே வெஜிடபிள். இங்கே ஸ்டாக் வாட்டர்னால் இதை போட்டுன்னு ஸ்டாக் வாட்டர் ஆகிடும். ஆக்சுவலி எல்லாமே இதை பச்சை இருக்குது, இதை எல்லாமே பச்சை இருக்குது. இப்போது நல்லா கொதிக்க வச்சோன்னா ஆட்டோமேட்டிக் நம்ம ஸ்டாக் வாட்டர் ரெடி ஆகிடும் சூப்புடு. ஸோ தக்காளி எதுக்கு போட்டோன்னா நல்லா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அதனாலே தக்காளி போட்டிருக்கு. அப்புறம் இதே மாதிரி கொஞ்சம் சால்ட், ஆரோமேட்டிக் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம். கொஞ்சமாக சோயா சாஸ் போடணும். சோயா சாஸ் போட்டது இதை ஸ்லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணோம். குக் பண்ணோம் அப்புறம்னா நம்ம கூட பொட்டேட்டோ மாவு சொல்லுவோம். பொட்டேட்டோ மாவு இருக்குது. பொட்டேட்டோ மாவு இதை திக் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வினிகர், இதை சாவர் புளி புளிக்காக தான் வினிகர் போட்டிருக்கு. லைட்டாக புளிக்கணும் இந்த சூப். இதை பேரே hot and sour. So hot and சாவர்னால் கொஞ்சமாக புளிப்பு இருக்கணும். அது இதே மாதிரி நம்ம பொட்டேட்டோ ஸ்டார்ச் இருக்குது. நம்ம கூட பொட்டேட்டோ ஸ்டார்ச் போட்டு லைட்டாக திக் பண்ணோம். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணோன்னா நல்லா இருக்காது சூப்பு. நல்லாயிருக்கும், பட் பொட்டேட்டோ ஸ்டார்ச் மாதிரி அவ்வளோ நல்லா வராது. ஏன்னா பொட்டேட்டோ ஸ்டார்ச் ஆக்சுவலி ஹெல்த்துக்கு நல்லா தான். அதனால நம்ம ஹெல்த்தியாக ஒரு ஒத்தன்டிக் சைனீஸ் ரெடி பண்ணுற சைனீஸ் சூப் நீங்கள் வீட்டிலே பார்த்துருக்கீங்க எப்படி ரெடி பண்ணால். சிம்பிளாக மெனு, ஜாஸ்தி டைம் வேணால் ஒன்றும் வேணாம். இதை இங்கே பார்த்தீங்களா கலரு டெக்ஸ்சர் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணுங்கள். ஜஸ்ட் இதை ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் ஃபைவ் டு டென் நிமிஷம் அதை வந்து நம்ம இந்த சூப்பு ரெடி ஆயிடலாம். அவ்வளோ ஜாஸ்தி வேணாம். நீங்கள் சாப்பிட்டு குடிச்சு பார்த்தீங்கன்னா செம்மையாக ஃப்ளேவர் செம்ம டேஸ்டி இருக்கும் இந்த சூப்பு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி வீடியோ கூட நெக்ஸ்ட் வீடியோலேயே பார்க்கலாம். Thank you.